தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் மழை பெய்யலை, ஆனால் கேரளா மற்றும் கர்நாடகா பகுதியில் பெய்கின்ற மழை தமிழகத்திற்கு பயன் தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியது. ஏன்னா காவேரியில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் அணை மிக மிக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச ஒரு நந்தி சிலை வந்து பார்த்திங்கன்னா கீழே தெரிகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போக்குவரத்தே ஏற்பட்டது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு போக்குவரத்து அதிகமாக ஏற்பட்டது. அந்த ஒரு நிலை மாறி இப்போ மேட்டூர் அணைக்கும் ஓரளவு நீர்வரத்து அதிகமாக இருக்குது. ஒகேனக்கல்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கபினி அணை, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கபினி அணை காவேரிக்கு முக்கிய ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு அணையிலையும் திறந்து விட விடக்கூடிய அந்த நீரோட அளவு அதிகமாக இருக்க எதிர்பார்த்ததை விட அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் கர்நாடக பகுதியில் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவிலையும் அதிகமாக தென்பட்டு வருகிறது. அதே போல் கோயம்புத்தூர் சோலையார் அணையிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு நீர்ப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. பல்வேறு இடங்களில் இந்த ஒரு மாவட்டங்களில், அதாவது தென்மேற்கு ப பருவமழையில் நீர் பெ பெருக்கக்கூடிய இடங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீர் பெருக்கானது ஏற்பட்டிருக்குங்கிறது நம்ம வந்து சொல்லலாம் இந்த ஒரு வீடியோ பதிவில். இப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எத்தனை நாட்கள் தொடரும், தமிழகத்தில் அடுத்த மழை எப்போது இருக்குது, அதாவது வெப்பச்சலன மழை எப்போது தொடங்குது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்யுங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வானிலை பதிவு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அது தென்மேற்கு பருவமழை தீவிரமடையணும்னா ஒன்று வடக்கு ஆந்திரா மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகும், அல்லது நம்ம மேற்கு வங்கம் அருகே ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகும். அந்த சுழற்சி உருவாகும் போது தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அந்த ஒரு நிலை தான் தற்போது நீடித்து வருகிறது. அதாவது குறைந்த காற்று சுழற்சியான தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. அந்த தாழ்வு மண்டலம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வ வடக்கு ஆந்திரா மற்றும் ஒடிசா ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்க உள்ளது. அந்த கரையை கடக்கும் போது அந்த ஒரு தாழ்வு மண்டலமாக தான் கரையை கடக்க போது புயலாக உருவாகிறது வாய்ப்புகள் தற்போது குறைவு. இந்த ஒரு தாழ்வு மண்டலம் காரணமாக த நம்மளுடைய கேரளா மற்றும் கர்நாடகம் மற்றும் கோவா இடைப்பட்ட பகுதியில் ஒரு தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலையில் இருக்குது. இப்போ வரைக்கும் நீடித்து வருகிறது. இருந்தாலும் இந்த ஒரு தாழ்வு நிலை கரையை கடக்க நாளை தொடங்குறதுனால பருவமழையோட தீவிரம் முன்ன விட சற்று குறையும். அதாவது ஒரு தினசரி கனமழை மிக கனமழை பதிவான இடத்துல கனம் முதல் ஒரு சில இடங்களில் மட்டும் மட்டும் மிக கனமழை இருக்கக்கூடும். வட இந்தியா பகுதியில், குறிப்பாக நம்ம தெற்கு இந்தியாவில் இன்னும் நம்ம சொல்லணும்னா நம்ம விசாகப்பட்டினம், வடக்கு ஆந்திராவில் விசாகப்பட்டினம், அதேபோல் மகாராஷ்டிரா, மும்பை, கோவா உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருவமழை மிக தீவிரமாக இருக்க போது அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் மிக அதிகமாக பதிவாகும் என்று எதிர்பார்க்கறதுனால அந்த இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுற பிளான் இருந்தால் தற்போதைக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கேரளா மற்றும் அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருவமழை கடந்த சில நாட்களாக தீவிரமாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக தான் இருக்கக்கூடும். கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது இப்போ வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் மழை குறையும். அவலாஞ்சி, அப்பர் பவானி, வால்பாறை பகுதியில் கனம் முதல் மிக கனமழை பதிவானது. குறிப்பாக அவலாஞ்சியில் நூறு சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களில் மட்டும் பதிவாகியிருக்கு. அதாவது முப்பத்தேழு, முப்பத்தி ரெண்டு, அதே போல் இருபது, பதினஞ்சு, பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு சென்டிமீட்டர் கணக்கில் அவலாஞ்சியில் மழை பதிவாகிட்டு இருக்குது. அந்த ஒரு மழை பதிவும் இனி வரக்கூடிய நாட்களில் எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டருங்கன்னு அந்த ஒரு மழையோட அளவுகள் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களில் தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் இந்த ஒரு மழையானது வெப்பச்சலன மழை கூடிய சீக்கிரம் தமிழகத்தில் தொடங்கும். அதாவது இந்த ஒரு காற்று சுழற்சி நம்மளுடைய இந்தியா பகுதியில் கரையை கடந்த பிறகு, அதுவும் குறிப்பாக நம்ம ஒடிசா அருகே க கரையை கடந்து அந்த ஒரு நிகழ்வு வட மத்திய இந்திய பகுதிக்கு நகர்ந்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு அந்த தென்மேற்கு பருவக்காற்று தீவிரம் குறையும் போது தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடங்கும். இப்போதைக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கும்போது இந்த மாதம் கடைசியில் குறிப்பாக ஒரு இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே வெப்பச்சலன மழை பெய்ய தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னாடி இந்த வலு குறைந்த காற்று நிகழ்வு காரணமாக ஆங்காங்கே மழை காணப்படும். ஆனால் அது வந்து ஒரு மிதமான அளவுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழைக்கான வாய்ப்புகள் தற்போது குறைவு. இந்த மாத இறுதிக்கு மேலே படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை பெய்ய தொடங்கும். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக மழை பெறும். ஏன்னா நம்ம ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்று வலிமை குறைந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு மேலடுக்கு சுழற்சிகள் வங்கக்கடலில் உருவாகும். அந்த மேலடுக்கு சுழற்சிகள் உருவாகிறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்கும். அந்த ஒரு நிலை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் நம்ம வட மாவட்டங்களில் குறிப்பாக நம்ம வந்து இன்னும் நம்ம டீட்டெயிலாக சொல்லணும்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல் சேலம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள், நம்ம கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு காலகட்டங்களில் வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு நல்ல மழை தமிழகத்திற்கு உண்டு. தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடும். இருந்தாலும் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த குறைந்த காற்று சுழற்சி காரணமாக நமக்கு வெப்பச்சலன மழையும் ஓரளவுக்கு நல்ல ஒரு மழையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு நம்ம இந்த எதிர்பார்ப்பு தான் தான் இருக்குது. இதுக்கு நடுவில் இப்போதைக்கு எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது. வானிலை அப்டேட்டும் இப்போதைக்கு எந்த ஒரு தகவலும் கிடையாது. அடுத்தடுத்த அப்டேட் வந்து தான் நம்ம வீடியோ பதிவாக கொடுப்போம். அந்த ஒரு வீடியோ பதிவில் இன்னும் மழை எங்கெங்கே பெய்யும், இன்னும் எத்தனை நாட்களுக்கு மழை பெய்யுங்கிற ஒரு விரிவான தகவல் இருக்கக்கூடும். இப்போ காவேரியில் நாற்பத்தஞ்சாயிரம் கன அடி நீர் வந்து தான் திறந்து விட்டுருக்காங்க. மோரோவர் ஒரு நல்ல விஷயம் நடந்துகிட்ருக்கு, பார்ப்போம் பொறுத்திருந்து. இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கேள்விகள் ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.